நண்பர்களுக்கு வணக்கம். நான் Etti Chozhan. Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஆப்பு வச்ச நம்ம மோடி பக்கா பிளானுங்க. அமெரிக்கா இனி தப்பிக்கவே முடியாதுங்க. உலக நாடுகளை ஏமாற்றி ஏமாற்றி பெரும் பணக்காரனாக பெரும் அண்ணனாக அமெரிக்காக்காரன் இருக்கிறான். அதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவுடன் சேர்ந்துக்கிட்டு நம்ம மோடி மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சிருக்கிறாரு. அந்த ஆப்பு என்ன அப்படின்றத விரிவாக பார்க்கலாங்க. இரண்டாவது, இன்னைக்கு ஊடகம் முழுவதுமே ஒரு செய்தியை பேசிட்டு இருக்காங்க. என்ன செய்தியை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, சைனாவுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் போட்டாச்சு, அடுத்தது இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட போறாங்க அப்படிங்கிறாங்க. இந்தியாவுடன் என்ன ஒப்பந்தம் போட போறாங்க, அதன் மூலமாக இந்தியாவுக்கு லாபமா இல்லை அமெரிக்காவுக்கு லாபமா அப்படின்னு பார்க்க போறோம். சைனாவுடன் அப்படி என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அது தொடர்பாக அமெரிக்கா என்ன கருத்து தெரிவித்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம விரிவாக பார்க்க போறோம். முதல்ல அமெரிக்காவுக்கு ஆப்பு வச்ச மோடி. அமெரிக்காவுடைய டாலர் தான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு பணமாக இருக்கிறது. ஆனால் அதனுடைய ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டே இருந்தா உலக நாடுகளுடைய பணத்தினுடைய மதிப்புகள் குறைந்து கொண்டே வருது. அதனால டாலருடைய ஆதிக்கத்தை குறைக்கணுங்க. முக்கியமாக பிரேசில்ல வந்து ஜூலை மாதம் 6, 7 தேதிகளில் வந்து பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு கூட்டமானது நடக்கிறது. உலகத்திலேயே ஒரு பெரிய அமைப்பு இருக்குன்னா அந்த அமைப்பு தான் பிரிக்ஸ் அமைப்பு. 55 ஆப்பிரிக்கா நாடுகளும் 10 முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளும் ஒன்றிணைந்தது தான் பிரிக்ஸ். உலக மக்கள் தொகையில 40% பேர் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல தான் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில 40% வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான் இருக்கிறது. இப்படி பெரிய வர்த்தகம், பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு அமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு. பிரிக்ஸ் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா Brazil, India, Russia, China, South Africa அப்படின்னு பெயர் வந்தாலும் சரி, உலகத்திலேயே அதிக நாடுகள் இணைந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பானது கடந்த காலங்களில் தங்களுக்குள்ள $1 ட்ரில்லியன் அளவுக்கு வர்த்தகத்தை பார்த்திருக்கிறது. அது எவ்வளோ பெரிய வர்த்தகம் பார்த்துக்கோங்களேன். 1 பில்லியன் அல்லங்க, 1 ட்ரில்லியன். அப்படி $1 ட்ரில்லியன் அளவுக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பானது தங்களுக்குள்ளே ஒரு வர்த்தகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஹைலைட்டுன்னு கேட்டீங்கன்னா, இப்படி பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்து இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் டாலரை பயன்படுத்தி வியாபாரம் பார்க்கல, அவங்க அவங்க கரன்சியை வச்சு தான் வியாபாரம் பார்த்திருக்கிறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாடுகள் டாலரை பயன்படுத்துவது முற்றிலும் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருஷத்திலேயே வந்து $1 ட்ரில்லியன் அளவுக்கு ஒரு 60 நாடுகள் டாலரை தவிர்த்து விட்டு வியாபாரம் பார்த்துருக்குன்னா டாலருடைய மதிப்பு எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கும்? இன்னைக்கு நிலைமையில டாலருக்கு இணையான ரூபாய் மதிப்பானது உயர்ந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் டாலரை நம்பி இல்லாததுதான். ரஷ்யா கிட்ட இருந்தாலும் சரி, சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இருந்தாலும் சரி, பிரேசில் கிட்ட இருந்தாலும் சரி, நாம நேரடியாக நம்ம பணம் மூலமாகவே வர்த்தகம் பார்க்கிறோம். அப்படி நம்ம பணம் மூலமாகவே வர்த்தகம் பார்க்கின்ற போது நம்ம ரூபாய்க்கு தட்டுப்பாடு ஏற்படும். நம்ம ரூபாய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டா நம்ம ரூபாயினுடைய மதிப்பு நிலையானதாக இருக்கும், இல்ல உயரும். டாலர் மதிப்பானது குறையும். ரஷ்யா கிட்ட நம்ம காசு கொடுத்து தான் எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். இதுதான் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் செய்யக்கூடிய ஒன்று. இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அமெரிக்கா டாலருடைய மதிப்பு மொத்தமா விழும். ஒரு வருஷத்துல இந்த முயற்சி முன்னெடுத்திருக்கின்ற போது $1 ட்ரில்லியன் அளவுக்கு சொந்த பணத்துல வர்த்தகம் செய்ய முடியும்னா இன்னும் போக போக. அதனால 6-7 ஜூலைல வந்து சொந்த பணத்தை பயன்படுத்தி நம்ம மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்து வர்த்தகம் பார்க்கலாமா, இல்ல ஐரோப்பிய யூனியன் மாதிரி யூரோன்னு ஒரு பணத்தை உருவாக்கினாங்களே அது மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கென்று ஒரு நாணயத்தை உருவாக்கலாமா அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா அமெரிக்கா போன்ற நாடுகளை பகைச்சுக்கிட்டு நாம புதிய நாணயத்தை உருவாக்க முடியுமா? ஐரோப்பிய யூனியனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு நேச நாடுகளாக இருக்கிறாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்திருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கின்ற மக்கள் தான் வந்து அமெரிக்காவில் அதிகமாக குடியேறி இருக்காங்க. அதனால அமெரிக்கா வேற இல்லை, ஐரோப்பிய நாடுகள் வேற இல்லை. அதனால அவங்க எந்த பணத்தை உருவாக்கினாலும் அமெரிக்கா அங்கீகாரம் செய்துவிடும், ஏற்றுக்கொள்வான். ஆனா பிரிக்ஸ் கூட்டமைப்பானது புதிய நாணயத்தை உருவாக்கணும்னா நிச்சயமா ஒத்துக்க மாட்டான், அங்கீகாரம் கொடுக்க மாட்டான். அதனால இன்னும் தொடர்ந்து நம்முடைய பணங்களையே தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அதை வந்து அமெரிக்கா கேள்வி கேட்க முடியாது. உன் பணத்தை பயன்படுத்தாம என் பணத்தை பயன்படுத்துவதற்கு நீ ஏன்டா என்ன வந்து கேள்வி கேட்கிற அப்படின்னு நாம கேள்வி கேட்கலாம். அதனால டாலர் ஆதிக்கமானது ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் போன்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கம் வீழ்ச்சி அடையும். நம்ம பணத்தை வாங்குவதற்கு சீனாக்காரன் மட்டும்தான் தயக்கம் காட்டுகின்றான். பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டமானது ஜூலை 6-7 நடக்குதுன்னு சொன்னோம். ஆனா அந்த ஆலோசனை கூட்டத்துல சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர் கலந்து கொள்ள போறது கிடையாதான். ஏன்டா கலந்து கொள்ள போறது இல்ல அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரேசிலுடைய அதிபர் லூயிஸ் சில்வா அவர்கள் வந்து மோடிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாராம். அவரு பிரேசில் அரசு சார்பாக நம்ம மோடிக்கு விருந்தளித்து விட்டாராம். எத்தனையோ நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்திருந்தாலும் மோடிக்கு மட்டும் சிறப்பு விருந்து எதற்காக பிரேசில் அதிபர் வந்து கொடுக்கணும்? நாங்க என்ன பிரேசில வித்தியாசமா பார்த்தோமா? மோடிக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு மோடியும் பிரேசில் அதிபரும் நெருங்கிய நண்பர்களாம். அதன் அடிப்படையில தான் பிரேசில் அரசாங்கமானது மோடிக்கு விருந்தளிச்சுதான். அது மட்டும் இல்ல, இந்தியா போன்ற பெரிய மார்க்கெட்டை எந்த நாடும் வேண்டாம் என்று சொல்லாது, பகைத்து கொள்ளாது. அப்படி இருக்கும்போது பிரேசிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடன் இணக்கமா இருந்து தான் ஆக வேண்டும். சைனாவில் பொருளை ஏற்றுமதி பண்ணலாம், அவன் ஏற்கனவே ஏகப்பட்டதை உருவாக்கி வச்சிருக்கிறான் சீனாக்காரன். அதனால சீனாவுக்கு பிரேசில் வந்து பாத்தீங்கன்னா அதிக பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியாது. அதான் சீனாவில் எக்கச்சக்கமா குவிந்து கிடக்குது. அதனால இந்தியாவை நோக்கி தான் பிரேசில் பொருட்கள் வந்தாக வேண்டும்.
அதற்கு ஐஸ் வைக்கிறதுக்கு கூட பிரேசில் அதிபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடிக்கு அரசு விருந்து அளித்திருக்கலாம். ஆனா அதை மனசுல வச்சுக்கிட்டு பிரேசில்ல நடக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டத்துல நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஜி ஜின்பிங் சொல்லிட்டாருன்னு சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற சீன பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்குது. ஆனா சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆடா ஜி ஜின்பிங்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட புரோகிராம் ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருக்காரு, அதற்கெல்லாம் போக வேண்டியதா இருக்குது, அதனால தான் பிரேசிலுக்கு வரலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2023ல பிரேசிலுக்கு ஜி ஜின்பிங்கே போனாருங்க, பிரேசில் அதிபரை சந்தித்தாருங்க. பிரேசிலுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நட்புறவிலிருந்து எல்லாம் அலசப்பட்டதுங்க. 2024 மே மாசம் கிளிரிக் என்ற மன்றத்துல வந்து பிரேசில் அதிபர் சீன அதிபரை வந்து பாத்தீங்கன்னா சந்தித்தார். 2023ல சீன அதிபர் பிரேசிலுக்கு போயிட்டாரு. பிரேசில் அதிபர் 2024 மே சீனாவுக்கு வந்துட்டார். இப்படி ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி சந்திச்சுக்கிட்டாங்க. இப்ப மீண்டும் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் அடிப்படையில சந்திச்சுக்கணுமா? சந்திக்க தேவையில்லையே, அப்படி ஒரு பெரிய அவசியம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்ல, இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா G20 மாநாடு நடந்தது. அந்த G20 மாநாட்டில் சிறப்பான பங்களிப்பை சீனா சார்பில் வழங்கினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா லீ கியாங். இவர் யாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது சீனாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜி ஜின்பிங்குடைய அதிமுக்கியமான உதவியாளர். அவரு பிரேசில் நடக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வார். இந்தியாவிலே போய் G20 மாநாட்டில் சீனாவை அதிகமா பிரதிநிதித்துவம் படுத்தினாரு சீனாவுடைய பிரைம் மினிஸ்டர். அங்கேயே அப்படி பண்ணும்போது பிரேசில்ல கலந்துகிட்டு சீனாவை பிரதிநிதித்துவம் படுத்த மாட்டாரா? அதனால சீன பிரதமர் வருவாரு அப்படின்னு வாங்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதியளித்திருக்கின்றாராம். ஆனா பிரேசிலினுடைய வர்த்தக கூட்டமைப்பு செயலாளரை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிட்ட, அடா சீனா இல்லாத பிரிக்ஸ் கூட்டமைப்பா, சீனா இல்லாத ஆலோசனையா, அதெல்லாம் ஜி ஜின்பிங் முக்கியமா கலந்துக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைத்திருக்கின்றார்களாம். மோடிக்கு விருந்தளித்து விட்டார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக பிரேசிலுக்கு சீன அதிபர் வரவே இல்லையாம். அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இன்னும் முட்டல் மோதல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மாஸ்கோவில் நம்முடைய பிரதமர் வந்து சீன அதிபரை சந்தித்து இருந்தாலும் இன்னும் மனக்கசப்புகள் தீரவே இல்லை. அதனால மீண்டும் பிரேசில நடக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்புல ரெண்டு தலைவர்களும் நேரடியாக சந்திக்கணுமா? இதற்கு இடையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை செய்து விட்டோம், இது ஒரு முக்கியமான ஒப்பந்தம், உலகத்துல யாரும் இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு, அதற்கு பிறகு இந்தியாவுடன் அதிமுக்கியமான ஒப்பந்தத்தை ஒண்ணு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாங்க. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேட்கறாங்க, சீனா இடத்துல என்ன ஒப்பந்தம் போட்டீங்க, அதனுடைய விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. டொனால்டு ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் அது பற்றி எதுவும் குறிப்பிடவே இல்லை. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு வரி உயர்வு செய்தாரு சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஏற்றுமதி பொருட்களுக்கு. அதனால நீ அதிகமா உயர்த்தினா நானும் அதிகமா உயர்த்துவேன் அப்படின்னு போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியில அமெரிக்காவுக்கு மிக முக்கியமா தேவைப்படுவது வந்து எலக்ட்ரானிக் சிப்புகள் தான். ஸோ அரிய கனிமங்களை சீனா ஏற்றுமதி செய்வதை அதிகப்படியாக நிறுத்திடுச்சு, இல்லைன்னா அதுக்கு அதிக வரி விதித்தது. அதனால அமெரிக்கா தள்ளாடிச்சு. ஸோ மீண்டும் அமெரிக்கா மற்றும் சீனா பேச்சுவார்த்தையில தங்கு தடையின்றி அரிய கனிமங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணணும், எலக்ட்ரானிக் சிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி ஏற்றுமதி பண்ணணும். ரெண்டாவது, தைவானுடன் வந்து நாங்கள் எலக்ட்ரானிக் சிப்புகளை தங்கு தடையின்றி வாங்குவோம். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா யாரிடமும் பகை காட்ட போறது கிடையாது. சீனா தைவான் இடத்துல அமெரிக்கா கொள்முதல் பண்ணுகின்ற போது தடை விதிக்க கூடாது அப்படின்னு பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசி ரேர் எர்த் எலிமெண்ட்டை தங்கு தடையின்றி பெற முடிகின்ற அளவுக்கு சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதுதான் சீனா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம். அது மட்டும் இல்லாம வரி குறைப்பும் செய்திருக்கின்றார் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சீனாவுடன் ஒப்பந்தத்தை இறுதி செய்த பிறகு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தாரு. அப்படி சந்திக்கின்ற பொழுது இந்தியா அப்புறம் சைனா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில தான் நாங்க வர்த்தக ஒப்பந்தத்தை முக்கியத்துவம் கொடுத்து போட போறோம். ஆனா உலக நாடுகள் எத்தனையோ இருக்குது, எல்லா நாடுகிட்டையும் நாங்க போய் ஒப்பந்தம் போட போறது இல்ல, அதெல்லாம் ரொம்பவே கடினமானது. ஆனா மத்தவங்க கிட்ட நாங்க கடுமை காட்டுவோம். எப்படி? மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு லெட்டர் அனுப்புவோம். என்ன லெட்டர் அனுப்புவோம் அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளவு எவ்வளவு வரி, 25, 35, 45ன்னு சொல்லிவிட்டு பிற நாடுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க லெட்டர் அனுப்புவோம். அதன் அடிப்படையில் அவங்க வரி செலுத்தி பொருட்களை இறக்குமதி பண்ணலாம், இல்லை ஏற்றுமதி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமெரிக்காக்குள்ள பொருளை விற்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சீனா தவிர்த்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் லெட்டர் மட்டும்தான், அந்த வரியை அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்தியா இடத்துல என்ன மாதிரி ஒப்பந்தம் இருக்க போகுது அப்படின்றத நம்முடைய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இறுதி செய்து கொண்டிருக்கின்றாராம். முக்கியமாக நம்ம நாட்டுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனே வரி 26% உயர்த்தினாரு. அது இந்தியாவுக்கு பேரிடியாக இருந்தது. அதை குறைக்கும் விதமாகவும் ஒரு நிலையான வரியை போடுவதற்காகவும் ஒப்பந்தம் எட்டப்படுகிறது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நிறுவனங்கள் ஏகப்பட்டவை இருக்குது, அவையெல்லாம் இந்தியாவில் டெண்டர் எடுக்க முடியாம இருக்குது. அதனால இந்தியாவில் வேலை செய்கின்ற அளவுக்கு டெண்டர் எடுப்பதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும். அமெரிக்கா கம்பெனிகளும் இந்தியாவில் டெண்டர் எடுத்து வேலை பார்க்கணும். அப்படி ஒரு ஒப்பந்தத்தை எட்டும் விதமாகத்தான் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்களாம். வரி குறைக்கிறோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்களாம். ஜூலை மாதம் இறுதியில இந்தியா அமெரிக்கா வந்து வர்த்தக ஒப்பந்தம் எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இதற்கிடையில பாகிஸ்தான் போயிட்டு அமெரிக்காவிலே உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தான் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் மூலமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் சைனா இந்தியா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மட்டும்தான் நாங்க வர்த்தக ஒப்பந்தத்தை போட போறோம். இதற்கிடையில அமெரிக்காவுடைய செல்வாக்கே வந்து டாலர்ல தான் அடங்கியிருக்கிறது. அந்த டாலருடைய மதிப்புக்கு ஆப்பு வைக்கும் விதமாக ரஷ்யா தான் நமக்கு தங்கு தடையின்றி நம்ம பணத்தை வாங்கிக்கின்னு ஆயில் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் போன்ற நாடுகள்லாம் நம்ம பணத்தையே வாங்கிக்கிட்டு ஆயிலை கொடுத்தாங்க. அதன் காரணமாகத்தான் நாம டாலர் வந்து பாத்தீங்கன்னா 65,800 கோடி அளவுக்கு நம்ம நாட்டிலே இருக்கிறது. அந்நிய செலாவணி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உச்சத்துல இருக்கிறது. ஸோ அமெரிக்கா டாலரை மட்டும் நம்பி இல்லாம நம்ம பணத்தையே பயன்படுத்துற மாதிரியோ இல்ல புதிய நாணயத்தை உருவாக்குற மாதிரியோ ஒரு புதிய ஆப்பை வைக்கிறதுக்காக பிரேசில்ல ஒன்று கூட போறாங்கப்பா பிரிக்ஸ் கூட்டமைப்பானது. அதை பார்த்துட்டு அமெரிக்கா எப்படி கதற போகுதுன்னு தெரியல. இன்னும் டாலர் இல்லாம வர்த்தகத்தை எந்த அளவுக்கு விரிவுபடுத்தணும்? ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும் இல்லாம அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய நேச நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க பணத்தை பயன்படுத்தி வியாபாரம் பார்த்தாங்கன்னா இன்னும் டாலர் ஆதிக்கமானது கீழே விழுந்து விடும். ஸோ அமெரிக்கா இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். நல்ல முடிவு, ஓரளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து வெற்றி அடைந்தால் டாலர் வீழ்ச்சி அடையும், அமெரிக்காவுக்கு ஆப்பாக மாறும். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.